அத்தியாயம் 13. தேவேந்திரனிடம் கோபமாக பேசிவிட்டு வீட்டிற்கு வந்த நித்திலன் அன்றே அவர் வரவையும் எதிர்பார்த்துதான் இருந்தான். எப்படியும் மகளை பார்த்து விசாரிக்க வருவார் என்று நினைத்து கொண்டே வாசலில் ஒரு கண் வைத்துக் கொண்டுதான் இருந்தான். இரவு உணவை அவன் உண்டு கொண்டு இருக்கும்போது அவன் எதிர்பார்த்தது போலவே வந்து சேர்ந்தார் தேவேந்திரன். அவர் உணவு மேஜையில் நித்திலன் இருப்பதை பார்த்துவிட்டு அங்கு வர, வாங்க என்று சம்பிரதாயமாக அழைத்தவன், சாப்பிட்றீங்களா என்றான். இல்லப்பா வேண்டாம் என்று தேவேந்திரன் கூறிவிட அத்துடன் தன் பேச்சு முடிந்தது என்பது போல் உண்ண ஆரம்பித்து விட்டான் நித்திலன். இருவரும் பேசுவதை வைத்தே சிவானிக்கு தந்தையிடம் கணவன் ஏதோ ஒன்றை கூறிவிட்டான் என்பது தெளிவாக புரிந்து போனது. அவள் தேவேந்திரனை சிறு பயத்துடனும் கேள்வியுடனுமே பார்க்க, உன்னிடம் பேச வேண்டும் சிவானி, வா என்றார் அவர். அவளோ கணவன் என்ன கூறுவானோ என்று அவன் முகம் பார்க்க, அவனோ யாருக்கு வந்த விருந்தோ என்று உணவு தட்டை விட்டு தலை நிமிராமல் உண்டு கொண்டிருந்தான். அவன் நிமிரும் வழி தெரியாததால், நித்தி அப்பா கூட பேச போகவா என்று சிவானி கேட்க, அவளை புருவங்கள் முடிச்சிட பார்த்தவன் உன் இஷ்டம் என்று விட்டு மீண்டும் உண்ணத் தொடங்கிவிட்டான். இருவருக்கும் இடையில் நடக்கும் பேச்சை பார்த்து தேவேந்திரனுக்கு ஓரளவு இருவர் நிலையும் புரிந்து போனது. இருந்தும் மகளின் தரப்பை அவள் கூறினால்தான் அவரும் ஒரு முடிவெடுக்க முடியும் என்பதனால், வா சிவானி என்று விட்டு அவர் முன்னால் நடக்க, அவளும் நித்திலனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றாள். வரவேற்பறை சோபாவில் வந்து இருவரும் அமர்ந்ததும் தேவேந்திரன் சுற்றி வளைக்காமல் நேரடியாக கேள்விக்கு வந்தார். நித்திலனை ஏமாற்றினாயா சிவானி என்று அவளை உற்று பார்த்து கொண்டு கேட்க, அவளோ தலை குனிந்து ஆம் என்று தலையாட்டினாள். உனக்கு அறிவு இருக்குதா? நீ விரும்பினது ஒரு பொறுக்கியே. அவனிடம் இருந்து உன்னை காப்பாற்றதான் நித்திலன் மாதிரி ஒரு நல்ல பையனை தேடி திருமணம் செய்து வைத்தேன். முதலில் புரியவில்லை என்றாலும் நீ புத்திசாலி பெண், போக போக புரிந்து கொள்வாய் என்று நினைத்தேனே. ஆனால் நீ என்ன செய்து வைத்திருக்கின்றாய் சிவானி என்று அவர் கோபமாக சிவானியை கடிந்து கொள்ள, அவளுக்கோ தன் நிலை நினைத்து அடக்கி வைத்திருந்த கண்ணீர் எல்லாம் சேர்த்து வைத்து வெளியே வந்தது. அப்பா என்று அவர் கைகளை பிடித்துக்கொண்டு சத்தம் வராமல் கதறி அழுது விட்டாள் சிவானி. மகள் அழுவதை பார்த்ததும் அவர் பெற்ற மனம் பதறிவிட அவளை ஆறுதலாக அணைத்துக் கொண்டார் தேவேந்திரன். அப்பா, நீங்க சொன்னது போல் எனக்கு வைரத்திற்கும் கல்லுக்குமான வித்தியாசம் தெரியும் போது காலம் கடந்து போயிடுச்சுப்பா. நான் அவர்தான் உலகம் என்று நினைத்து வாழத் தொடங்கும் போது நான் முட்டாள்தனமாக செய்த எல்லா தவறும் மொத்தமாக எனக்கு எதிராக திரும்பிவிட்டதுப்பா. அவர் இப்பொழுது என்னிடம் ஒழுங்காக பேசக்கூட மாட்டேன் என்கின்றார்ப்பா.
எப்படி பார்த்து கொண்டார் தெரியுமா? இப்போது முகத்தை பார்ப்பதற்கு கூட பஞ்சமாகிவிட்டது. அழுது கொண்டே சிவானி தன் மனக்குறைகள் அனைத்தையும் ஒரு குழந்தையாக தன் தந்தையிடம் கொட்டி கொண்டிருந்தாள். இத்தனை நேரம் உள்ளுக்குள் இருந்த வைராக்கியம் எல்லாம் தொலைந்து தாய்மடி தேடும் சேயாக மாறிப்போனாள் பெண்ணவள். அவள் அழுவதை பார்த்ததும் தேவேந்திரனுக்கும் மகள் நிலை நினைத்து வேதனையாகத்தான் இருந்தது. அதே நேரம் நித்திலனின் வேதனை அளவும் அவருக்கு புரிந்து போனது. அவன் கோபம் அத்தனை சுலபத்தில் குறையாது என்பதை சரியாக கணித்தவருக்கு மகள் அதை தாங்குவாளா என்ற சந்தேகமும் சேர்ந்தே எழுந்தது. தன் கைகளில் முகம் புதைத்திருந்த மகளின் முகத்தை மெதுவாக நிமிர்த்தியவர், பேசாமல் என்னுடன் வந்து விடுகின்றாயா சிவானி? நித்திலன் கோபம் பெரியதுமா, அத்தனை சுலபத்தில் ஆறிவிடாது என்றார் அவள் கஷ்டம் புரிந்தவராக. உணவை முடித்துக்கொண்டு தன் அறைக்கு போகலாம் என்று வந்து கொண்டிருந்த நித்திலன் காதில் மனைவியின் அழுகையும் தேவேந்திரனின் இந்த வார்த்தைகளும் தான் சரியாக விழுந்தது. அதில் முகம் இறுக மேலே தன் அறைக்கு சென்றவன் உடை மாற்றிக்கொண்டு கார் கீயை எடுத்துக்கொண்டு அதே வேகத்தில் இவர்கள் இருவரையும் கண்டு கொள்ளாமல் வெளியே சென்று விட்டான். காரை எடுத்துக்கொண்டு முழு வேகத்தில் கிளம்பியவன் மனம் அத்தனை கொதிப்பில் இருந்தது. அவன் என்ன நினைக்கின்றான் என்று அவனுக்கே புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். காரை நேராக கடற்கரை சாலை நோக்கி செலுத்தியவன் பீச்சை ஒட்டி காரை நிறுத்தும் பொழுதுதான் காரின் வேகத்தையே குறைத்தான். ஏதோ இரவு வேலையாக போனதால் விபத்து நடக்காமல் வந்து சேர்ந்து விட்டான். காரை நிறுத்திவிட்டு யாரும் மற்ற கடல் மணலில் நடக்க ஆரம்பித்தவன் மனம் எல்லாமே வீட்டில் மனைவி பின்தான் சுற்றி கொண்டிருந்தது. அவளை போகச் சொல்லி அவன்தான் கூறினான். இதோ இப்போது கூட தேவேந்திரன் அவளை அழைத்துச் சென்றால் செல்லட்டும் என்றுதான் அவரிடம் விஷயத்தை கூறினான். ஆனால் அவர் மகளை தன்னுடன் அழைப்பதை கேட்டபோது மனம் ஏன் இந்த பாடுபடுகின்றது? கடலை வெறித்தபடி மணலில் அமர்ந்தவனுக்கு மிஞ்சியதெல்லாம் குழப்பம் மட்டுமே. எங்கேயோ ஒரு மூலையில் ஒட்டி கொண்டிருந்த காதல் மனம் மனைவி தன்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று விரும்ப, வெளியில் இருந்த கோப மனமோ அப்படிப்பட்ட துரோகியுடன் நீ வாழ வேண்டாம், போனால் போகட்டும் என்று இடித்துரைத்தது. மேலும் அவள் போக வேண்டும் என்று அவன் நினைத்ததற்கு மற்றொரு காரணமும் இருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அவன் கோபம் குறைவதற்கு பதில் அதிகரித்து கொண்டே சென்றது. கண்முன் மனைவி சாதாரணமாக சுற்றுவதை பார்க்கும் போதெல்லாம் என்னை இப்படி ஏமாற்றிவிட்டு நீ மட்டும் சாதாரணமாக சுற்றுகின்றாயா என்று அவளை கடிய ஒரு மனம் தயாராக எப்போதுமே நின்றது. அந்த கோபம் அதிகமாக தன்னையும் அறியாமல் அவளை ஏதேனும் பெரிதாக காயப்படுத்தி விடுவோமோ என்று பயந்துதான் அவள் சென்று விட்டால் பரவாயில்லை என்று நினைத்தான் நித்திலன்.
எப்படியும் அவளை மன்னித்து அவளுடன் வாழ முடியும் என்று அவனுக்கு தோன்றவில்லை. பின் ஏன் அவளும் இங்கிருந்து அவதிப்பட வேண்டும் என்றுதான் நினைத்தான். பாவம், அது கூட காதல் மனதின் நினைவுகள்தான் என்று அந்த முட்டாளுக்கு அப்போது புரியவில்லை. மனதில் பலதையும் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தவனுக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் மனபாரத்தை தாங்க முடியாமல் இரு கைகளாலும் தலையை இறுக பற்றி கொண்டு ஐயோ என்று கத்திவிட்டான். யாரும் மற்ற அந்த இரவு வேளையில் அவன் குரல் மட்டும் அங்கு சத்தமாக ஒலித்தது. ஐயோ கடவுளை, இந்த வாழ்க்கையை நான் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஆற்றாமையை மனதிற்குள் கத்திக் கொண்டிருந்தான் நிதிலன். ஆனால் அதற்கான விடை தெரியும் போது அது மேலும் அவனை கொல்லப்போவதை அவன் அறியவில்லை. பாவம். மேலும் சில மணி நேரம் கடலை வெறித்துக் கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தவன் ஒரு வழியாக எழுந்து வீட்டிற்கு கிளம்பினான். எப்படி இருந்தாலும் போய்த்தானே ஆக வேண்டும். வீட்டிற்கு வந்த நித்திலனை அமைதியான வீடே வரவேற்றது. வரவேற்பறையில் மனைவியை காணும் என்றதுமே அவள் சென்று விட்டாள் என்ற முடிவிற்கு வந்திருந்தான் நித்திலன். பொதுவாக அவன் எத்தனை தாமதமாக வந்தாலும் மனைவி அவனுக்காக வரவேற்பறையில் அல்லவா காத்திருப்பாள். அவள் இல்லாமல் இந்த வீட்டில் நுழையவே மூச்சு முட்டி யாரோ நெஞ்சை கத்திக்கொண்டு திருகுவது போல் வலிக்க அனைத்தையும் ஒரு பெருமூச்சிற்குள் அடக்கியவன் பேசாமல் தங்கள் அறை நோக்கிச் சென்றான். எதுவும் செய்ய மனதே இல்லாமல் அமைதியாக கட்டிலில் படுத்து விட்டான் நித்திலன். எப்படியும் தூக்கம் வரப்போவது இல்லை என்று உறுதியாக தெரிந்ததினால் கைகளை கொண்டு கண்களை மட்டும் மறைத்துக் கொண்டு படுத்திருந்தான். அப்போது பக்கத்தில் யாரோ அமரும் அரவம் தோன்ற சட்டென கையை எடுத்துவிட்டு பார்த்தான் நித்திலன். அவன் மனைவிதான் அமர்ந்திருந்தாள். ஒரு நொடி மனதில் எழுந்த சந்தோஷத்தை உள்ளேயே போட்டு அடக்கி வைத்தவன், நீ போகலையா என்றான் அவளிடம். இல்லை, நான் போக மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றேனே, உறுதியுடன் ஒலித்த சிவானியின் பதில் அவன் மனதில் இனம் புரியாத ஒரு நிம்மதியை தோற்றுவித்தது. ஆனால் அதை காண்பித்துக் கொள்ளாமல் எப்போதும் போல் உணர்ச்சியற்ற ஒரு பார்வையை மட்டும் அவள் புறம் செலுத்திவிட்டு திரும்பி படுத்து விட்டான் நித்திலன். இந்த பக்கம் படுத்த சிவானிக்கும் அவன் கிளம்பி சென்ற போது தந்தை தன்னை அழைத்ததுதான் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் அழுகையை பார்த்து தேவேந்திரன் அவளை தன்னுடன் வருமாறு அழைத்த போது அவர் கைகளை பிடித்திருந்த தன் கையை சற்றென்று உதறிவிட்டாள் சிவானி. அவள் பதில் சொல்வதற்குள் நித்திலன் வேகமாக இவர்களை கடந்து செல்ல அவனை பார்த்ததும் தேவேந்திரன் மேலும் மகளை வற்புறுத்தினார். சிவானி அவனை பார்த்தால் இப்போதைக்கு சமாதானம் ஆவது போல் தெரியவில்லை. நீ இங்கு இருந்தால் முழு கோபமும் உன்மேல்தான் காண்பிப்பான்மா. பேசாமல் இப்போது என்னுடன் வா, கொஞ்ச நாள் கழித்து நான் நித்திலனுடன் பேசி பார்க்கிறேன் என்று தேவேந்திரன் கூற, இல்லைப்பா என்று உறுதியாக மறுத்தாள் சிவானி. தன் கண்களை அழுத்தமாக துடைத்துக் கொண்டவள், அப்பா, நாம் அவருக்கு செய்தது தெரியாமல் செய்த தவறு இல்லை, தெரிந்தே செய்த துரோகம். அதை அவர் உடனே மன்னிக்க வேண்டும் என்று எப்படி எதிர்பார்ப்பதுப்பா?
இப்போது கோபப்படுகின்றார் என்று அவரை விட்டுவிட்டு நான் வந்துவிட்டால் என் காதல் முழுவதும் பொய் ஆகிவிடுமேப்பா. இனி என் வாழ்க்கை கடைசி வரை அவருடன் தான். அவர் எப்படி இருந்தாலும் சரி, நான் அவரை இப்பொழுது உயிராக விரும்புவது உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் அவரை விட்டு எந்த சூழ்நிலையிலும் வரமாட்டேன்பா. சிவானி குரலில் அத்தனை உறுதி தெரிந்தது. மகளை நினைத்து பெருமைப்படுவதா, இல்லை அவள் காதலை உணரும் நிலையில் நித்திலன் இல்லை என்பதை நினைத்து வருத்தப்படுவதா என்று அவருக்கு தெரியவில்லை. மகளின் தலையை மென்மையாக வருடி கொடுத்தவர், உனக்கு என்றைக்கு என்றாலுமே அப்பா இருக்கிறேன்டா, மறந்து விடாதே நீ என்று கூறிக்கொண்டே எழுந்து கொண்டார். அவரை வழி அனுப்பியவளுக்கு அப்போது கூட கணவனுக்கு இது போன்ற வார்த்தைகளை கூற யாரும் இல்லையே என்கின்ற எண்ணம் தோன்றி அவனை விட்டு செல்லக்கூடாது என்ற அவள் முடிவை மேலுமே வலுப்படுத்தியது. எல்லாவற்றையும் நினைத்து கொண்டே படுத்திருந்தவளுக்கு பாவம் அப்போது தெரியவில்லைதான். அவனை நிரந்தரமாக பிரியும் முடிவெடுக்கும் அளவிற்கு கணவன் சூழ்நிலையை உருவாக்கி வைப்பான் என்று. நித்திலன் வீட்டில் இருந்து கிளம்பி வந்த தேவேந்திரனுக்கு மனம் எல்லாம் வேதனையாக இருந்தது. அவர் ஏதோ நினைத்து செய்ய போக இப்படி எல்லாம் தவறாகவே முடியும் என்று அவர் நினைக்கவே இல்லையே. இரு சிறுவர்களின் வாழ்க்கையை தானே பாழ் பண்ணிவிட்டோமே என்று நினைத்து நினைத்து வருந்தியவருக்கும் விடியும் நேரத்தில் நெஞ்சில் லேசாக வலிப்பது போல் இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலி அதிகமாக வலி தாங்க முடியாமல் மயங்கிச் சரிந்தார் அவர். அத்தியாயம் 14. மறுநாள் நித்திலன் அலுவலகத்தில் வேலையாக இருக்கும்போது தேவேந்திரனின் காரியதர்சியிடமிருந்து அவனுக்கு போன் வந்தது. என்னவாக இருக்கும் என்று புருவ முடிச்சுடன் அவன் போனை எடுக்க அந்த பக்கம் கூறிய செய்தி கேட்டு அடுத்த நொடி அதிர்ந்து எழுந்து விட்டான் நித்திலன். தேவேந்திரனுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்த பக்கம் கூறிய செய்தி அவனுக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதிலும் நேற்று அவன் செய்த வேலையில் தான் இப்படி ஆகிவிட்டதோ என்ற குற்ற உணர்வு வேறு சேர்ந்து கொள்ள, நான் உடனே வரேன் என்று விட்டு போனை வைத்தான் நித்திலன். நேராக வீட்டிற்கு வந்தவன் மனைவியை தேடி மாடி பகுதியை பெருக்கிக் கொண்டிருந்தவளை கண்டவன் நடை ஒரு நொடி தடைப்பட்டது. சிறு தூசி கூட படாமல் வளர்ந்த பெண் என்று அவன் மனம் லேசாக அவள் பக்கம் சாய அதற்குள் வந்த விஷயம் ஞாபகம் வந்து அவளை நெருங்கினான் நித்திலன். சிவானி என்ற அவனது அழைப்பில் நிமிர்ந்தவள் இந்த நேரத்தில் கணவனை எதிர்பார்க்காமல் குழப்பத்துடனே விழித்தாள். கொஞ்சம் கிளம்பு, வெளியே போக வேண்டும் என்று அவன் கூற, எங்கே என்றாள் சிவானி கேள்வியாக. ஏனோ அவன் முகமே சரியில்லை என்று அவளுக்கு தோன்றியது. ஏதோ கெட்ட செய்தியோ என்று அவள் மனம் இடித்துரைக்க கணவனை கேள்வியாக பார்த்தாள் சிவானி. கிளம்பு முதலில், போகும்போது சொல்கிறேன் என்று விட்டு அதற்கு மேல் நிற்காமல் கீழே இறங்கி வந்து விட்டான் நித்திலன்.
அங்கேயே நின்றால் அவள் கேள்வி கேட்டு குடைவாளோ என்கின்ற பயம். சற்று நேரத்தில் சிவானி தயாராகி கீழே வர அவளையும் அழைத்து கொண்டு புறப்பட்டான். காரில் ஏறியதும் அதற்கு மேல் பொறுக்க முடியாதவள், நித்தி பிளீஸ் என்னவென்று சொல்லுங்களேன், எனக்கு பயமாக இருக்குது என்று மெதுவாக கேட்க அவனோ எப்படி சொல்வது என்று தெரியாமல் விழித்தான். அவனுக்குள்ளும் ஏதோ ஒரு சிறு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டிருந்தது. மனைவி தன்னை கேள்வியுடன் பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தவனுக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று புரிய, தேவேந்திரன் சாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியவில்லை என்றான் உணர்ச்சியற்ற குரலில். அவன் கூறிய செய்தியில் அதிர்ந்தவள், அப்பாக்கு என்னாச்சு நித்தி என்றாள் நடுங்கும் குரலில். முந்தைய நாள் அவர் சோகத்துடன் போகும்போதே அவளுக்கு கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. இப்போது கணவனும் அப்படி சொல்லவும் மிகவும் பயந்து போய்விட்டார். பயப்பட ஒன்றும் இல்லை, மைல்டு அட்டாக் தான் என்று மென்மையாக கூறியவன் அதற்கு மேல் பேசவில்லை. அதற்கு அவள் மேல் எதுவும் பேசாமல் தந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது என்று மனதில் வேண்டிக் கொண்டே வந்தாள். மருத்துவமனை அடையும் வரை நித்திலன் மனதில் சிறு மென்மை இருந்தது. ஆனால் அவர்கள் குடும்ப மருத்துவர் இருக்கும் மருத்துவமனையை பார்த்த அடுத்த நொடி அவனிடம் இருந்த சிறு லகுத்தன்மையும் போய் மீண்டும் இறுகிவிட்டான். அவனை சிவானியும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். அவள் பயந்தது போலவே இங்கு வந்ததும் அவன் முகம் இறுகவும் அவளுக்கு வேதனையாகத்தான் இருந்தது. இருந்தும் இப்போது தந்தை பற்றிய கவலை மனதை அரிக்க அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வேகமாக உள்ளே சென்றாள் சிவானி. நித்திலனும் அவளை தொடர்ந்து சென்றான். இவர்கள் இருவரும் வந்து சேர்ந்த போது அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து தேவேந்திரனை சாதாரண அறைக்கு மாற்றிக்கொண்டிருந்தனர். அறை எண் கேட்டுக்கொண்டு இருவரும் செல்ல சரியாக அந்த நேரத்தில் மருத்துவரும் தேவேந்திரனுடன் தான் இருந்தார். அவரை பார்த்ததும் வேகமாக அவர் அருகில் சென்ற சிவானி, அங்கிள் அப்பாவுக்கு எப்படி இருக்குது என்று பதட்டத்துடன் விசாரிக்க, பயப்பட ஒன்றும் இல்லம்மா, ரொம்ப மைல்டு அட்டாக் தான், கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்தா சரியாகிவிடும் என்றவர். அப்போதுதான் அவளுக்கு பின்பு முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் நின்றிருந்த ஆடவனையே அவர் பார்த்தார். இவர்தான் உன் கணவரா என்று இகழ்ச்சி குரலில் மருத்துவர் கேட்க, சிவானிக்கு அப்போதுதான் அவனை பற்றி இவரிடம் தப்பு தப்பாக கூறி உதவி கேட்டதே நினைவிற்கு வந்தது. அவர் குரலில் இருந்த இகழ்ச்சிக்கு காரணம் புரிந்து அவள் பயத்துடன் நித்திலனை பார்க்க அவனுக்கும் மருத்துவரின் இகழ்ச்சி குரலுக்கும் அர்த்தம் புரிந்துவிட்டது என்று இறுகி இருந்த அவன் கைகளில் இருந்து சிவானிக்கு புரிந்து போனது. முகத்தில் எந்த உணர்வும் காட்டாமல் இருந்தவன் கண்கள் மட்டும் மனைவியை வெறுமையாகவே பார்த்து கொண்டிருந்தது. என் கூட வா சிவானி, உன்னுடன் தனியாக பேச வேண்டும் என்று நித்திலனை முறைத்து கொண்டே மருத்துவர் அவளை அழைக்க, அவர் எதற்காக அவளை அழைக்கின்றார் என்று சரியாக கணித்த நித்திலன் உடல் கோபத்தில் மேலுமே இறுகி போயிற்று. சிவானிக்கோ ஐயோ என்றிருந்தது. இந்த அங்கிள் கொஞ்சம் சும்மா இருந்தால் நன்றாக இருக்குமே என்று மனதிற்குள் நினைத்தவள் கொஞ்ச நேரம் அப்பா கூட இருந்துட்டு வரேன் அங்கிள் என்றாள் மெதுவாக. மாமாவை நான் பார்த்துக் கொள்கிறேன் சிவானி, நீ போ என்று வேண்டுமென்றே அவளை பார்த்து கூறினான் நித்திலன். அவன் ஒன்றும் கூறாவிடினும் அவள் கண்கள் பேசும் மொழி சிவானிக்கு நன்றாகவே புரிந்து போனது. அதிலிருந்து அடக்கப்பட்ட கோபம் அவள் அறியாததா? ஆனால் அந்த இடத்தில் எதையும் மறுக்க முடியாமல் போக பேசாமல் அவர் பின்னால் சென்றாள் சிவானி. அங்கு நடந்த அனைத்தும் தேவேந்திரனுக்கு புரிந்தாலும் எதையும் தடுக்கும் வகை அறியாது தவிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார் அவர். அவர்கள் இருவரும் சென்ற பின்பு நித்திலன் புறம் திரும்பியவர், நித்திலா நீ கோபப்படாதப்பா என்று மெதுவாக தொடங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, உங்களை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? எப்போதும் போல் பட்டும் படாமல் கூறியவன் நகர்ந்து வந்து அந்த அறையில் மற்றொரு ஓரத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்து கைகளில் போனை எடுத்துக்கொண்டான். அவன் கண்கள் மட்டும்தான் போனை வெறித்ததை தவிர மனம் முழுவதும் அந்த மருத்துவர் சிவானியிடம் என்ன பேசுவார் என்று நினைத்து உலைக்களமாக கொதித்துக் கொண்டிருந்தது. தன்னை பற்றி எத்தனை கேவலமாக நினைப்பார் என்று நினைத்தவன் மனம் இருந்த கொஞ்ச நெஞ்ச இளக்கத்தையுமே தொலைத்து முழுவதுமாகவே இறுகி போய்விட்டது. நான் உன்னை விரும்பியதை தவிர என்னடி பாவம் செய்தேன், என்னை இப்படி கேவலப்படுத்தி விட்டாயே என்று புலம்பிய அவன் மனதின் தவிப்பை உணர அங்கு யாருமே இல்லை. நித்திலன் நினைத்தது போலவே தான் மருத்துவரும் சிவானியிடம் பேசிக் கொண்டிருந்தார். இங்க பார் சிவானி, அந்த பையன் ஒரேடியாக பிரச்சனை செய்தால் அவனை நீ விட்டு விட்டு வந்துவிடு. அதற்காக நீயும் வருத்தப்பட்டு இப்படி தேவந்தனையுமே வருத்தப்பட வைக்காதே. அவன் உடல்நிலை கெடும் அளவு அப்படி அந்த வீணா போனவன் என்ன செய்தான்? தன் நண்பன் உடல்நிலை கெட்டதில் அவர் மருத்துவர் என்பதை மறந்து கோபத்தில் கேட்க சிவானியோ அவர் கணவனை தவறாக பேசியதில் துடித்து போய்விட்டாள். ஐயோ அங்கிள், அவர் ஒன்றும் பண்ணவில்லை. பதட்டமாக ஒலித்த சிவானியின் குரலில் அவளை குழப்பத்துடன் பார்த்தார் மருத்துவர். நீ தனமா சொன்னாய் அவன் உன்னை திருமண வாழ்க்கையில் படுத்துகின்றான் என்று, அதனால் உனக்கு வியாதி என்றெல்லாம் பொய் சொன்னாயே, இப்போது ஏன் பதறுகின்றாய்? ஏதாவது மிரட்டினானா? பயப்படாம சொல்லு, பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். அவர் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போக இதற்கு மேல் யோசித்தால் சரி வராது என்று முடிவு செய்து கொண்டவள், அங்கிள் நான் சொல்வதை ஒரு நிமிஷம் கேளுங்க என்று அவர் பேச்சை தடை செய்தவள் அவர் மேலும் பேசும் முன்பு தான் செய்த அனைத்தையும் அவரிடம் கூறிவிட்டிருந்தாள். அவள் கூறியதை கேட்டவருக்கு சிவானியா இப்படி என்ற அதிர்ச்சிதான் முதலில் தோன்றியது. நீ செய்தது மிகப்பெரிய தவறுமா என்றவருக்கு நித்திலனின் நிலை இப்பொழுது நன்றாகவே புரிந்தது. அவர் இகழ்ச்சியாக பார்த்தபோது கூட அந்த பார்வையை முழுவதுமாக குற்ற உணர்வு இல்லாமல் அவன் தாங்கி நின்றதற்கான காரணம் இப்போது அவருக்கு புரிந்து போனது. ஒரு நல்ல ஆண்மகனுக்கு தான் இந்த விஷயத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்பது தெரிந்தால் எத்தனை அவமானமாக இருக்கும் நன்றாக உணர்ந்தார் அவர்.
தன் முன் தலை குனிந்து நின்றிருந்த சிவானியை பார்த்தபோது இப்போது அவருக்கு கோபம்தான் வந்தது. அதனால்தான் முதலில் அவள் தவறை சுட்டி காட்டினார். பின் சிறு வயதிலிருந்து அவர் பார்த்து வளர்ந்த சிறு பெண் என்ற எண்ணம் வர நித்திலனுக்கு அனைத்தும் தெரிந்துவிட்டதா என்று கேட்டார். அவள் ஆம் என்பது போல் தலையசைக்க, என்ன சொல்கின்றார், கோபப்பட்டாரா என்று கேட்டார். இல்லை அங்கிள், அப்படி பட்டிருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் என்னை பிரிவதிலேயே குறியாக இருக்கின்றார். நான் தான் மறுத்து கொண்டிருக்கின்றேன். சிவானி கூறிய பதிலில் இருந்து இப்போதும் அவன் மனதில் எங்கோ ஓர் மூலையில் அவள் மீது ஒட்டி கொண்டிருந்த காதல் மருத்துவருக்கு புரிந்து போனது. அதில் மெலிதாக புன்னகைத்துக் கொண்டவர், எல்லாம் சரியாகும் சிவானி, கவலைப்படாதே. அப்பாவை நாளை டிஸ்சார்ஜ் செய்து விடலாம். கொஞ்ச நாட்களுக்கு அதிகம் டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கொள் என்று கூறி அவளை அனுப்பி வைத்தார். கண்களை துடைத்து கொண்டு தந்தை இருந்த அறைக்கு வந்தவளுக்கு லேசாக பயமாகத்தான் இருந்தது. எங்கே தன் மீது இருந்த கோபத்தில் தந்தையிடம் ஏதேனும் பேசிவிடுவானோ என்ற பயத்துடன் அவள் அறைக்குள் வர, அவள் பயம் அர்த்தமற்றது என்பது போல் அவன் பாட்டிற்கு ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தான். தேவேந்திரனும் தூங்கிவிட்டிருந்தார். தேவேந்திரனை உடன் இருந்து கவனித்துக் கொள்ளும்படி மருத்துவர் கூறியது ஞாபகம் வர, தந்தை தூங்கும் போதே கணவனிடம் பேசிவிடலாம் என்று முடிவு செய்து அவன் அருகில் வந்தாள் சிவானி. அவள் வருகை உணர்ந்து நிமிர்ந்த நித்திலன், என்ன என் மீது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா என்று அவர்கள் பேசியதை உடனிருந்து கேட்டது போல் நக்கலாக கேட்க, சிவானி இவருக்கு எப்படி தாங்கள் பேசியது தெரியும் என்று அதிர்ந்து விழித்தாள். அவள் மொழியே அவர்கள் இதைத்தான் பேசியிருக்கின்றார்கள் என்பதை உணர்த்திவிட அதில் முகம் இறுகி போனவள், இதை கண்டுபிடிக்க பிரமாதமான மூளை ஒன்றும் தேவையில்லை. உன் அங்கிள் என்னை பார்த்த பார்வையே அவர் மனதை கூறிவிட்டது என்று அவள் கண்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கூறினான் அவன். இல்லை நித்திமா, நான் அவரிடம் நான் தான் பொய் சொன்னேன் என்று கூறிவிட்டேன் என்று சிவானி மெதுவாக கூற, I don't care என்று விட்டான் நித்திலன். அவன் கூற்றில் சிறிது நேரம் வாயடைத்து நின்றவளுக்கு பின்புதான் தான் பேச வந்த விஷயமே ஞாபகம் வந்தது. உங்களுடன் கொஞ்சம் பேசணும் நித்தி, வெளியே போய் பேசுவோமா என்று அவள் தந்தையை பார்த்து கொண்டே மெதுவாக கேட்க, அவனும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அமைதியாகவே வெளியே வந்துவிட்டான். நித்தி, டாக்டர் அப்பா கூட இருந்து நீ பார்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொன்னார். நான் ஒரு வாரம் இருந்து பார்த்து கொள்ளட்டுமா என்று தயங்கியபடியே கேட்க, அவனோ நீ நிரந்தரமாக இருப்பதனாலும் எனக்கு சம்மதம்தான் என்றான் விட்டேத்தியாக. அதில் மனம் வலித்து போனாலும் அதை பொறுத்து கொண்டவள், இல்லை நித்தி, நீங்க வரும் வெள்ளி அன்று வந்து என்னை அழைத்துச் செல்லுங்கள். அப்படியே அப்பாவையும் ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்த மாதிரி இருக்கும். நம் பிரச்சனை இனி அவருக்கு ஒரேடியாக தெரிய வேண்டாம் நித்தி, பிளீஸ், அவர் உயிர் விஷயம் என்று கெஞ்சலாக கேட்டாள் சிவானி. அவனுக்கும் அது ஏற்கனவே தோன்றி போய்விட்டது.
அவர் அவனுக்கு செய்ததும் தவறுதான் என்றாலுமே அவர் உயிருடன் விளையாண்டு பார்க்க அவன் தயாராக இல்லை. அவனுக்குள் இயல்பாக இருக்கும் நல்ல மனிதன் அதற்கு இடம் அளிக்கவும் இல்லை. சிவானியே அவனை பிரிந்துவிட்டால் அது வேறு. ஆனால் அவள் அவனுடன் இருப்பேன் என்று அடம் பிடிக்கும் போது அவன் அவளை வலுக்கட்டாயமாக பிரித்தால் அது நிச்சயம் தேவேந்திரனின் உடல்நிலையை பாதிக்கும் என்பது அவனுக்கும் புரிந்தே இருந்தது. அதனால் வேறு வழி இல்லாமல் சரி வரேன் என்று கூறி வைத்தான் நித்திலன். சற்று நிம்மதியாக அவள் மூச்சு விடுவதற்குள் அடுத்த பிரச்சனை அவள் கண் முன்பு வந்து கொண்டிருந்தது. ஆம், இவர்கள் செல்லும் மனநல மருத்துவர் தான் அந்த பக்கம் வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் நித்திலனுக்கு கட்டுப்படுத்த முடியாத கோபம் எழ, வராங்க பார் உன் கூட்டாளி, அவர்களுடன் சேர்ந்து இன்னும் என்னை உயிரோடு எப்படி கொன்று புதைப்பது என்கின்ற திட்டம் போடு, நான் வருகிறேன் என்று விட்டு வேக வேகமாக சென்று விட்டான் நித்திலன். அதற்கு மேல் அங்கு நின்றால் அவன் கோபம் எல்லையை கடந்து போயிருக்கும் என்று உணர்ந்தே அவன் சென்றுவிட சிவானிக்கும் அது புரிந்து குற்ற உணர்விலே தவித்தாள்.